ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஈஸியான வெங்காய புளிக்கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாகவே நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால நம்ம உடம்புக்கு இது ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஃபஸ்ட்டு இது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதனால இதுக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். 6லேருந்து 7 மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் காரத்துக்கு மிளகாய் தவிர நம்ம எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடைசியாக சேர்க்குறதுக்காக வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காய புளிக்கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம வச்சுருக்க கடுகு உளுந்தம்பருப்பு அதில் சேர்த்துடலாம். கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் அதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாவையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அதோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க புளிக்கரைசலை அதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு, ஓரளவு திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அதில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அது சிம்மில் இருக்கட்டும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் அது சிம்லேயே கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னுமே நல்லா திக்காகி நம்மளுக்கு வெங்காய புளிக்கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பருப்பு சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதத்து கூட வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக இந்த கூட்டு சேர்த்துட்டு அப்பளம் மட்டும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.